டே யூடியூப்பு, உன்னாலதான்டா இப்போ என் குடலு குளு குளுன்னு இருக்கு, குளிர்ந்து போச்சுடா அப்படின்னு சில பேர் திரியிறாங்க. சில பேர் இளைய கலெக்டரு என் குடலெல்லாம் வெந்து போச்சுல அவன் கொடுத்த அறிவிப்பால இப்போ ரெண்டு குரூப்பு ரெண்டு விதமாக கதறிட்டு இருக்கு. அவன் என்ன சொல்றான், காசே தரமாட்டேன்னு சொல்லல, தார நீ ஒழுங்கா நியாயமா நடந்துக்க, நானும் ஒழுங்கா நியாயமா நடந்துக்கிறேன், என்னையே சீட்டிங் பண்றியா நீ அப்படின்ற மாதிரிதான் அவன் சொல்லி. அவன் ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு வரல. யூடியூப்ல ரொம்ப நுணுக்கமா மைனூட்டா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னைய பல பேர் ஈஸியா ஏமாத்திட்டு காசு வாங்கிட்டு போயிடுறாங்க. இனிமேல் ஏமாறுறதுக்கு நான் தயாரா இல்லை. அவனோட மெயின் எய்மே ரெண்டே விஷயம்தான். ஒன்று, அவன் அவன் கஷ்டப்பட்டு உருண்டு புரண்டு தொங்கி உயிரை பணைய வச்செல்லாம் வீடியோ போடுறான். ஆனால் அவனுக்கு ஒன்றும் போக மாட்டேங்குது. சில பேர் குளிக்கிறது, படுத்து கிடக்கிறது, கட்டி பிடிச்சிட்டு காதல் பண்றது, அந்த மாதிரியெல்லாம் போடுறாங்க. கடந்து அது மாட்டுக்கு ஓடுது, மில்லியன்ல ஓடுது. ஸோ இதெல்லாம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று, இதுவாவது பரவாயில்ல, கொஞ்சம் ஹியூமன் எஃபோர்ட் இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவங்களும் வந்து ஏதோ ஒன்று பண்றாங்க. சில பேர் ஒண்ணுமே இல்லாமல் வெறும் ஏஐ இல்லை. இப்போ நீங்கள் ஏஐ நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த வெறும் உள்ளாடைகளோட பொண்ணுங்கள்லாம் வந்து உள்ளார்ந்த அர்த்தங்களை பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய வருது. அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு, அதாவது ஒரிஜினல் கண்டென்ட் கொடுங்கப்ப, நல்ல கண்டென்ட் கொடுங்க, quality content, original content, replicate ஆகாத கண்டென்ட்டு, அந்த ரிப்பீட்டட் ஆகாத கண்டென்ட்டு, அந்த மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் கச்சா முச்சா ஏகப்பட்ட கிரியேட்டர்ஸ் வந்துட்டாங்க. ஆனால் அவங்கெல்லாம் கிரியேட்டர்ஸ்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்பையும் நம்ப வச்சு இத்தனை நாளாக காசு வாங்கிட்டாங்க. அதனால சொந்தமாக உழைச்சி, அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உழைச்சி சாப்பிடுங்க பண்ணுறாங்க யூடியூப்ல. அது எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். உழைச்சி சாப்பிட்றவன் ஏன் யூடியூப்ல இருக்கோம் யோசிச்சு பாருங்க. உழைக்கிறதுக்கடா நாங்கள் இங்கே வந்தோம். எங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று அந்த மாதிரி ஜிம்மிக்ஸ்லாம் பண்ணிட்டு நாங்கள் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள எவ்வளோ மொட்டை அடிக்க முடியுமோ அவ்வளோ மொட்டை அடிச்சுட்டு நாங்கள் மாட்டுக்கு ஜாலியாக வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம். அந்த லிஸ்ட்டில் என்னைய சேர்த்துடாதீங்க. மொட்டை அடிக்கிற திறமை நமக்கு இல்லை. நம்மளை மொட்டையை அடிக்கிறதுக்கு தான், மண்டையை குண்டையை கொடுக்கறதுக்கு தான் நமக்கெல்லாம் வந்து இருக்கே தவிர அந்த அளவுக்குலாம் இல்லை. ஸோ இவ்வளவு தான் சார் ரிப்பீட்டடாக அதாவது ரொம்ப லோ குவாலிட்டி கண்டென்ட் பாய். இன்னும் லோ குவாலிட்டி கண்டென்ட்னா எந்த அளவுக்குன்னா ஒரு இலவும் இருக்காது, இன்ஃபர்மேஷனே இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு ஃபேக் இன்ஃபர்மேஷனாகவே இருக்கும். இப்போ சொல்லுவாப்புல இல்லை, மதன் கௌரி அடிக்கடி சொல்லுவாப்புல, பத்மநாப சாமி கோயிலில் 10,000 அடிக்கு ஒரு பாம்பு இருக்கு, சொல்லுவாரியா? அந்த மாதிரி நிறையா ஏலியன்ஸ் கண்ணுக்கு முன்னாடி மவுண்ட் ரோட்ல ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தாங்க, சிக்னல்ல ஏலியன்ஸ் கிராஸ் ஆகி போறதை நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் போடுவாங்க இல்ல. UFO, அதாவது தெரியாத விஷயத்த தெரிஞ்ச மாதிரியே பேசி கடைசியில் இவனுக்கு எல்லாம் தெரியுன்ற அளவுக்கு நம்மளை நம்ப அவங்க நம்மளத்தினாலே அப்படிதான் ஏமாத்திருந்தாங்க. ஆனா யூடியூபுக்கு இப்பதான் தெரியுது, ஏய் ராசா இத்தனை நாள் நீ சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அந்த காண்டாயிடுச்சு. வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த இதுல ரொம்ப அடி வாங்குறது இந்த ரியாக்ஷன் கொடுப்பாங்க இல்லை, அதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்க வேண்டியது, அந்த வீடியோ முழுசா ஓட்ட வேண்டியது, அப்பப்போக்கி ஓ ஏ ஒச்சுச்சு அப்படின்ற வேலை கொடுப்பாங்க இல்லை, அந்த ரியாக்ஷன் வீடியோஸும் பயங்கரமாக அடி வாங்கும். ஓகே, மற்றபடி ஒரிஜினலாக பேசி ஒரிஜினலாக ஒரு விஷயத்த ப்ரெசென்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. வெறும் பேசுறது மட்டும் ஒரிஜினலாக இருக்கக்கூடாது, பேசப்படுற அந்த விஷயமும் ஒரிஜினலாக இருக்கணும், அதுக்கு கொஞ்சம் ரிலேட்டிவாவது இருக்கணும். அதுக்காக முழுக்க வந்து நீங்கள் வந்து ஏஐயை வந்து அவன் பேன் பண்ணல, முழுக்க முழுக்க எவன் ஏஐல வச்சு பண்ணுறானோ அவனை தான் அவன் பேன் பண்ணுறான். அப்பப்போக்கி அதெல்லாம் வந்துட்டு போகலாம், கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கலாம், அந்த ஒர்க்கெல்லாம் அப்ரிஷியேட்லாம் அவன் பண்ணுறான், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் ஆனால் சும்மா உட்காந்து தேய்ச்சிக்கிட்டு அவனுக்காக வந்து இனிமேல் யூடியூப்புக்காக நீங்கள் உழைங்க, அதாவது உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உண்மையாக இருங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர் தான் ஜாலியாக இருக்கானே, அவன் ஒன்றும் பண்ணாமலே மில்லியன்ஸ்ல எல்லாம் வியூஸ் போகும், யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் நல்லா தான் போகும். பட்டு எங்கேயோ ஒரு இடத்துல பயங்கரமான ஒரு ஃப்ராடு நடந்திருக்கு, வேற எதுவும் இல்லை. பார்ப்போம். ஆனால் ஒரு சில பேர் தவிர மற்ற அத்தனை பேரும் மன வருத்தத்தை தான் இருக்காங்க. ஒட்டுமொத்த யூடியூப் கம்யூனிட்டியில் பெரிய பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடுத்தவங்க கண்டென்ட் எடுத்து போட்டு அதை வச்சு வந்து ஹாயா இது வரைக்கும் இருக்கிறதெல்லாம் நிறைய இருந்திருக்கு, இனிமேல் இருக்காது. ஆனால் என்ன ஒரே ஒரு குறை, அவசரப்பட்டு ஒரிஜினல் கண்டென்ட் எவன் போட்டானோ அவனை வந்து இவன் அடிச்சு விட்டானே என்ன பண்றது இல்லைப்பா, அந்த கவலையெல்லாம் இருக்கு.